Praise the Lord. அன்னாள் உபவாச ஜெபத்தின் 9வது நாள்ல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 5வது வசனத்தில், நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, கற்பனைகளுக்கு, விதிகளுக்கு, நியமங்களுக்கு, பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து கை கொண்ட பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பதை பார்க்கிறோம். யோபு 5வது அதிகாரம் 25வது வசனத்துல, உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளை போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர். அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது நம்ம வாழ்க்கையில கிடைக்கப்படுகிற ஆசீர்வாதங்கள், நம்ம சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருகுவார்களாம், நம்ம சந்ததி பூமியின் பூண்டுகளை போல பெருகுவார்களாம். நம்ம சந்ததிக்கு கர்த்தர் இந்த தேசத்தின் நன்மையை, தேசத்தை யாவையும் நமக்கு தருகிறார். தேசத்தின் நன்மையை ஆமை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அடுத்து பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் நம்ம சந்ததிக்குள்ள ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சங்கீதம் 25:13 அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். அப்போ ஒரு 5 காரியத்தை இந்த நாள்ல நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. தேவனுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம், அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறோம், அவருக்கு பிரியமா அவருடைய பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்க. 5 ஆசீர்வாதம் உங்களுக்கு உங்க சந்ததிக்கு உண்டு. உங்க சந்ததியை கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவார் முதலாவது. இரண்டாவது, உங்க சந்ததியை பூமியின் பூண்டுகளை போல பெருக பண்ணுவார். மூன்றாவது, உங்க சந்ததி தேசத்தின் நன்மையை சுதந்திரிப்பார்கள். தேசத்தின் யாவையும் கர்த்தர் உங்க சந்ததிக்கு தருவார். நான்காவது, உங்க சந்ததிக்குள்ள பூமியின் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஐந்தாவது, உங்க சந்ததி பூமியின் நன்மையை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இந்த 5 காரியங்களை இன்னைக்கு நீங்க அறிக்கை செய்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், ஆமேன்.